திருக்குறள் மெய்யுணர்தல் பொருள் வற்றிப் பொருள் என்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு மெய்ப்பொருள் அல்லாதவைகளை மெய்ப்பொருள் என்று தவறாக உணர்கின்ற மயக்க உணர்வால் சிறப்பில்லாத துன்ப பிறவி உண்டாகும் இருள் நீங்கி இன்பம் பயக்கும் வருள் நீங்கி மாசறு மயக்கம் நீங்கிக் குற்றம் அற்ற மெய்யுணர்வை உடையவர்க்கு அம் மெய்யுணர்வு அறியாமையை நீக்கி என்ப நிலையை கொடுக்கும் நீங்கி தெளிந்தார்க்கு வயத்தின் வானம் நனைய துடைத்து ஐயத்திலிருந்து நீங்கி மெய்யுணர்வு பெற்றவர்க்கு அடைந்துள்ள இவ்வுலகை விட அடைய வேண்டிய மேலுலகம் அண்மையில் உள்ளதாகும் அயுணர்வு ஏதிய கண்ணும் பயமென்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு ஜந்து புலன்களின் வேறுபாட்டால் வளர்ந்த ஐந்து வகை உணர்வும் முற்றப்பெற்ற போதிலும் பயன் இல்லை எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு எப்பொருள் எத்தன்மையதாய்த் தோன்றினாலும் அத்தோற்றத்தை மட்டும் கண்டு மயங்காமல் அப்பொருளின் உண்மையான இயல்பை அறிவதே மெய்யுணர்வாகும் மெய்பொருள் கண்டார் தலைப்படுவர் கற்க வேண்டியவற்றை கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வாராத வழியை அடைவர் உள்ளது உணரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு ஒருவனுடைய உள்ளம் உண்மை பொருளை ஆராய்ந்து உறுதியாக உணர்ந்தால் அவனுக்கு மீண்டும் பிறப்பு உள்ளதென எண்ண வேண்டா பிறப்பெண்ணும் பேதைமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு பிறவித் துன்பத்திற்கு காரணமான அறியாமை நீங்குமாறு முத்தி என்னும் சிறந்த நிலைக்கு காரணமான செம்பொருளை காண்பதே மெய்யுணர்வு சார்பு கெடொழுகின் மற்றொழித்து சார்தரா சார்தரு நோய் எல்லா பொருளுக்கும் சார்பான செம்பொருளை உணர்ந்து பற்று கெடுமாறு ஒழுகினால் சார்வதற்கு உரிய துன்பங்கள் திரும்ப வந்து அடையா காமம் பெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெணக்கிடும் நோய் விருப்பு வெறுப்பு அறியாமை ஆகிய இக்குற்றங்கள் மூன்றினுடைய பெயரும் கெடுமாறு ஒழுகினால் துன்பங்கள் வாராமற் நன்றி வணக்கம்